அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் ஆசை ஆசையாக வாங்கிய வீட்டு மனை அல்லது நிலத்தில் உங்களுக்கு பிடித்த மாதிரி வீடு கட்டவோ அல்லது கட்டிடங்கள் எழுப்பவோ நினைத்து வேலைகளை ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் அல்லது எதிரிகள் அந்த இடத்தில் உங்கள் விருப்பம் போல் கட்டிடம் கட்டுவதை தடை செய்வதற்கான பலவிதமான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்களா? ஆம் என்றால் அவர்களை உங்கள் பக்கமே வரவிடாமல் விரட்டக்கூடிய சக்தி வாய்ந்த மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் தெளிவாக காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் மீது உள்ள வெறுப்பு, கோபம் மற்றும் பொறாமையின் காரணமாக நீங்கள் ஆசைப்பட்ட இடத்தில் கட்டிடங்கள் கட்டவோ அல்லது வீடு கட்டவோ முடியாமல் பலவிதமான எதிர்ப்பு வேலைகளையும் தடைகளையும் செய்து கொண்டிருந்தால் அவர்கள் இனி உங்கள் பேச்சுக்கே வரவிடாமல் செய்யக்கூடிய இந்த மாந்திரிக முறையை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இதை செய்தால் அவர்களுக்கு கெடுபலன்கள் ஏதும் இல்லாமல் உங்கள் பேச்சுக்கு வராமல் ஒதுங்கி போய்விடுவார்கள். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது இது போன்ற எதிரிகளுக்கு வேறு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். உங்களுடைய கனவு கட்டிடத்தை கட்டவிடாமல் தடை செய்யக்கூடிய எதிரியின் பெயர் தெரிந்தால் அந்த எதிரியினுடைய பெயரை சப்பாத்தி கள்ளி செடியிலிருந்து 8 கள்ளியை பறித்து எடுத்து வந்து அதில் கிராமப்புறங்களில் கிடைக்கக்கூடிய காரை முள் கொண்டு ஒவ்வொரு சப்பாத்தி கள்ளியிலும் எதிரியினுடைய பெயரை ஒரு முறை சொல்லி அந்த காரை முள்ளால் ஒரு முறை குத்த வேண்டும். குத்தும் பொழுது சப்பாத்தி கள்ளியில் இருக்கக்கூடிய முள் உங்கள் கையை குத்தாமலும் இரத்த காயம் ஏற்படாமலும் மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து இதை செய்ய வேண்டும். ஒவ்வொரு கள்ளியிலும் எதிரியினுடைய பெயரை தொடர்ந்து 108 முறை சொல்லிக்கொண்டே காரை முள்ளால் குத்த வேண்டும். குத்தி முடித்த பிறகு 8 கள்ளியையும் 8 திக்கில் வைத்துவிட்டு அதன் மீது எருக்கம்பால் கள்ளிப்பால் கலந்த கலவை 1 லிட்டர் எடுத்துக்கொண்டு அதை அந்த கள்ளியின் மீது எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டு 3 முறை ஊற்ற வேண்டும். அவ்வாறு ஊற்றி முடித்த பிறகு நீங்கள் வைத்துள்ள அந்த கள்ளியை எடுத்து ஒரு கருப்பு துணியில் இறுக்கமாக கட்டி அந்த மூட்டை உள்ளே செல்வதற்கு வசதியாக இருக்கக்கூடிய அளவில் ஒரு பானையை வாங்கி அந்த பானையின் உள்ளே இந்த மூட்டையை வைத்துவிட்டு நீங்கள் எந்த இடத்தில் வீடு அல்லது கட்டிடம் எழுப்புவதற்கு தடையாக எதிரிகள் இருக்கிறார்களோ அந்த இடத்தினுடைய மண் ஒரு கைப்பிடி எடுத்து முதலில் உள்ளே போட்டுவிட்டு, அதன் பிறகு சம்பந்தப்பட்ட எதிரிகள் நடமாடும் வீதியிலிருந்தோ அல்லது அவர்களுடைய இடத்திலிருந்தோ ஒரு கைப்பிடி மண் எடுத்து அந்த பானையின் உள்ளே போட்டுவிட்டு, விறகு எரித்த கறி 8 துண்டுகள் அந்த பானையின் உள்ளே போட்டு அதன் மீது குங்குமம், கல்லுப்பு இவற்றை கொட்டி அந்த பானையை முழுவதுமாக நிரம்பும்படி செய்துவிட்டு, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த பானையை இரவு நேரத்தில் 8 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளாக உங்கள் ஊரினுடைய தென்மேற்கு பகுதியில் யாரும் பார்க்காத வண்ணம் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் சற்றே பெரிய பள்ளம் தோண்டி எதிரியின் பெயரை சொல்லி கயிறு கட்டி உள்ளே இறக்க வேண்டும். இறக்கும் பொழுது கட்டக்கூடிய கயிறானது பானை உள்ளே போன பிறகு பானை உடனேயே சேர்த்து உள்ளே வைத்து புதைத்து விடுங்கள். இவ்வாறு செய்துவிட்டு வந்தால் போதும். அடுத்து வரக்கூடிய 5 நாளில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்க முடியும். உங்களுக்கு இதுவரை தொல்லை கொடுத்து கொண்டிருந்த வீடு அல்லது கட்டிடம் எழுப்புவதற்கு தடையாக இருந்த எதிரிக்கு மனநிலை மாற்றம் ஏற்படும். உங்கள் பிரச்சனைக்கு வராமல் ஒதுங்கி போவதை நீங்களே பார்க்க முடியும். இதை செய்து முடித்த பிறகு அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் நீங்கள் எந்த விதமான பிரச்சனையும் செய்யாமல் பொறுமையாக இருந்துவிட்டு 6வது நாளிலிருந்து அந்த இடத்தில் நீங்கள் உங்களுடைய கட்டிட வேலைகளை தாராளமாக ஆரம்பிக்கலாம். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். உதவி தேவைப்படும் நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.